டார்ச் கிடைச்சிருக்குல்ல, மையத்தை கண்டுபிடித்து விடுவார்.
அப்ப அவர் தேடுறது பிணங்களை தேடுறாருன்னு சொல்றீங்களா?
நீங்க மயானத்தை சொல்றீங்க, நான் மையத்தை சொல்றேன்.
அவ்வளோ.
இல்ல, மையம் தெரியாம அந்த இடத்துல நிக்கிறாருன்னு நினைக்கிறீங்களா?
எப்படிங்க
அப்ப அவருக்கு மையம் தெரியாம அந்த இடத்துல நிக்கிறாருன்னு சொல்றீங்க.
தப்பான அர்த்தங்கள் கொடுக்காங்க, நல்ல அர்த்தத்தோட எல்லாம் பாருங்க.
கண்டுபிடிக்க எவ்வளவு நாள் ஆகும்? அப்போ அவர் கண்டுபிடிக்கிறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்?
அது அவரவருடைய திறமையை பொறுத்து.
எந்த கட்சியன்னு சொல்லலைன்னா அவர் கட்சியன்னு தான் நினச்சிக்க வேண்டியிருக்கும். ஏன்னா ஏற்கனவே நோட்டால கண்ணுக்கு தெரியாமல் இருக்கும் அந்த கட்சியை தேடித்தான் பிடிக்கணும். அதுக்கு இந்த டார்ச்சு பயன்படும். தேடி பார்க்கணும் எங்கே இருக்காங்கன்னு. ஏன்னா மக்களும் தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த நோட்டால மிச்சம் இருக்கிறவங்களையும் வெளியே அனுப்புறதுக்கு பெரும் சிந்தனையுடன் இருக்கிறார்கள் மக்கள். ஆக அவர்களுக்கு சின்னமாக நோட்டாவே கொடுக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.